Hi South F D F S viewers, இளைய Thalapathy Vijay Tamil சினிமாவில் ஒரு முன்னணி நடிகர். விஜயுடைய இந்த வளர்ச்சியிலும் திரைப்பயணத்திலும் ரொம்ப முக்கியமானவர் அவருடைய அப்பா இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். சட்டம் ஒரு இருட்டறை, நான் சிகப்பு மனிதன், வெற்றி இது போன்ற பல வெற்றி படங்களை இவர் இயக்கியிருக்காரு. இவர் மட்டுமே விஜயை வச்சு கிட்டத்தட்ட ஒம்பது படங்களை இயக்கியிருக்காரு. என்னதான் vijay ஒரு சினிமா பின்னணியை சார்ந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவருடைய அப்பாவான இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் ராமேஸ்வரத்துக்கு அருகில் உள்ள தங்கச்சி மடத்தில் ஒரு மீனவர் குடும்பத்தில் பிறந்திருக்காரு. எஸ் ஏ சந்திரசேகர் இயக்குனராக முயற்சி செய்ய சென்னை வருவதற்கு முன்ன அவருடைய இளமை காலத்தில் சொந்த ஊரான தங்கச்சி மடத்தில் கடலில் மீனை பிடிச்சி ஏலத்துக்கு விடுவாராம். இதே தொழிலை தான் அவருடைய அப்பாவான, அதாவது விஜயுடைய தாத்தாவும் செஞ்சிருக்காரு. இதை வச்சு பார்க்கையில விஜயுடைய பரம்பரை தொழில் மீன் பிடித்தல்ங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் எஃப்டிஎஃப்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.